மெசேஜ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Welcome to the live. Hi, hello. யாரது? யார் யாரது? ஹலோ ஹலோ, லைக் போடுங்க. யாரா இருக்கும் தெரியல. வெயிட் வெயிட், ஒரு பெரிய செலிபிரிட்டி வர போறாங்க. Wait, okay, wait and see. ஓகேவாம்மா, ready start. Wait பண்ணுங்க. இந்த பாருங்க அம்மா,
இதோ உங்களுக்காக. இது வேற ஒரே நிமிஷம்.
நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சா? ஃபேஸ் பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணுறாங்க.
யார் பாக்குறா?
தெரியல, லைக் பண்ணிட்டாங்க. ஆ ஆ
இங்க நல்லாவே இல்லை,
ஏன்னா
நல்லா இருக்கு.
செம்மையாக இருக்கு பாருங்க. இது வந்து வீடு துடைக்கும் மாப்பு, அதெல்லாம் கண்டுக்கப்படாது.
நம்ம வீடு துடைக்கணும்.
ம்.
என்ன சமையல்? சாம்பாரா? நைட்டுக்கு நைட்டுக்கு
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, பேசுங்கம்மா. நீ பேசினாலும் பேசுவாங்களா பார்ப்போம்.
இங்க என்ன செய்யுது?
இங்க இப்படி வச்சா எப்படி
வாங்க வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம்.
வாங்க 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 வாங்க. அன்பு தம்பி ரவிச்சந்திரன், இரவு வணக்கம்.
ஹாய் ரவிச்சந்திரன், வாங்க வாங்க, வணக்கம். லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Welcome to the live. யாரு?
வேணும் என்ன வெந்துட்டா ஓட்டு.
குறைச்சிக்கலாங்க.
சர்வேசுங்க. Hello, hi.
ஏம்மா நான் இப்படிலாம் நியாயமாம்மா? ரொம்ப பண்றீங்கம்மா. நீங்க ஒரு லைக் போட்டீங்களாம்மா? Thank you so மச்மா. அன்பு அவர்களே.
நீங்க வாங்க அன்பு அவர்களே.
இட்ஸ் ஓகேடா, வரேன்டா. அம்மு அக்கா உங்களுக்கு லைக் போட்டாச்சு. Thank you so much. Thank you thank you thank you. மிக்க நன்றி.
அக்கா உங்களுக்கு லைக் போட்டாச்சு.
Thank you. Welcome to the live. கட கட கட.
Welcome to the stream.
ஆ ஸ்ரயம்
வருக வருக என்று எங்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்க.
வணக்கம்.
Subin bro, Subin
Hi hi Subin bro. Subin
ready கரெக்டா பேர் கரெக்டாக சொல்லிட்டேனா?
ஆ ஒப்பாடா, கரெக்டாக தப்பிச்சிட்டேன்டா. எப்படியே தப்பிச்சிட்டேன்டா. யாரது?
யாரு?
யாரப்பா அது எட்டி பார்க்கறது டப்பாக்குள்ள?
நே முந்தா நேத்து பார்லர் போயிருந்தாருல ஒரு ஆளு.
ஆ ஜோ சொல்லவே இல்லை.
அவருதான் இது.
கனியக்கா ஹாய், வணக்கம் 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 bro, thank you so much. Joe எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியா? என் அண்ணம்மா, என் அண்ணன் ஜோ, என் அண்ணா அன்பு அண்ணா, அழகிய அண்ணா.
அண்ணன். எனக்கும் அண்ணன் தான். எனக்கும் அண்ணன் தான்.
அதுக்கே அண்ணன் சொன்னேன் ஜோ தலை.
சைலண்ட் வாட்சுங்க. வேலையில இருக்கு.
பகல்ல லைவ் போட்டா சைலண்ட் வாட்சிங், மதியம் லைவ் போட்டா சைலண்ட் வாட்சிங். என்னப்பா எப்பதான் ஃப்ரீயா இருப்பேன், எனக்கு அது தெரியல. வணக்கம் சுபினா, நான் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நலமா?
வணக்கம். கால் வலிக்கு.
ம்
உட்காரியா?
அது எப்படி உட்காருவேன்?
ம் அதை எடுத்து போட்டுக்கோ. அந்த பாலியை எடுத்து கொடு.
இந்தா.
வேணாம் வேணாம்.
ம் அந்த
இந்தாம்மா,
ஓகே, அப்புறம் வரேன்.
வாளியை எடுத்து கொடு.
வாளி எடுமா.
போட அந்த வாளியை.
அக்கா, நான் உங்களுக்கு புது வரவு. எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. எனக்கு ஒரு பாப்பா இருக்குது. அந்த பாப்பா பேர் பிரதீக்ஷ் பிரதீஷா.
ரதிஷா ஓகே ஓகே, வாளி எடுத்து
ஓ ஓகே அண்ணா.
ஆ
கொடு.
எதுல படுப்போம்?
குடுமா, நான் உட்கார்றேன்.
உட்காந்து சேர்ல உட்காரு.
நீ சேர்ல உட்காரு.
நீ உட்காரு.
இதில் என்ன, நான் இந்த சேர்ல உட்காந்துருந்தேன், அதை எடுத்துக்கோ. Pratiksha super name, very nice, செம.
வா.
இந்தா.
பிரதீக்ஷா ஹாய்டாமா.
இந்தாம்மா, எடுத்துக்கம்மா.
சாம்பா பறக்கவா? ம்.
ஓகே. என்ன லட்சணம்?